திண்டுக்கல் விவசாயி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கங்க. நான் ஆகாஷ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பதினெட்டரை ஏக்கரா வந்து லேண்டு விற்பனை கொண்டு வந்திருக்கோங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா குஜிலியம்பாறையிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. கரெக்டாக மலை அடி வாரங்க. பதினஞ்சு அடி தடம் ஸ்டார்ட் ஆகி நமக்கு எண்டாகும்போது இருபது அடி தடமாக எண்ட் ஆயிருதுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டரை ஏக்கராங்க. நல்ல செம்மண் பூமிங்க. மலை அடி வாரத்துலேயே நமக்கு வந்துடுதுங்க. ஊரை ஒட்டின property ங்க. நமக்கு ஒரு ஆறு ஏக்கரா புறம்போக்கும் வந்துடுதுங்க. இதில் மொத்தமாக இருபத்தி நாலரை ஏக்கருங்க. அதிகபட்சம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கால் கிலோமீட்டர் கூட வராதுங்க. ஊரை ஒட்டின property ங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு அடியிலேருந்து இருபது அடி வரைக்கும் சுத்தமாக செம்மண்ணுங்க. சேம்பருக்கு, சூளைக்கு, எல்லா பர்பஸுக்குமே நல்லா உங்களுக்கு யூஸ் ஆகும். கல் கரடு எதுவுமே கிடையாதுங்க. இதுக்கு டோட்டலாக சேர்த்து உங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கரா வந்து எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரடியாக உட்காந்து அனுசரித்து பேசும்போது ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிக்கலாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த இந்த மாதிரி ஆஃபர் வந்து நமக்கு எப்பயுமே கிடைக்காதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த லேண்டை பற்றி டீட்டெயில் ஸ்க்ரீனில் தர நம்பர் கான்டாக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.